சர்க்கார் படத்தோட வெற்றியை தொடர்ந்து மூணாவது முறையா தளபதி விஜய் சார் atlee யோட டைரக்ஷன்ல தன்னோட 63வது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. பெண்கள் கால்பந்து விளையாட்டை பேச வச்சு எடுக்கப்படும் இந்த படத்துல கால்பந்தாட்ட பயிற்சியாளரா தளபதி விஜய் சாரும் அவருக்கு ஜோடியா nayanthara வும் விஜய் சாருக்கு அக்காவா தேவதர்சனியும் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அதே போல கால்பந்து வீராங்கனைகளா இந்துஜா, ரெப்பா மோனிகா ஜான், ஆத்மிகா, ரோபோ சங்கரோட மகள் வர்ஷா பொல்லம்மா போன்ற 5 நடிகைகளும் 6 உண்மையான கால்பந்து வீராங்கனைகளும் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. வரும் தீபாவளிக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தோட படப்பிடிப்புகளை வேக வேகமா நடத்தி வந்துட்டு இருக்காங்க படக்குழு. இந்த நிலையில படத்தோட முக்கிய காட்சிக்காக படப்பிடிப்பு தளத்துல 100 அடிக்கு மேல் வைக்கப்பட்டிருந்த போக்கஸ் லைட் வந்துட்டு எதிர்பாராத விதமா கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கு. குறிப்பா 100 அடியிலிருந்து கீழே விழுந்த போக்கஸ் லைட் வந்துட்டு மின் பணியாளர் செல்வராஜ் அப்படின்றவர் மேல விழுந்திருக்கு. இந்த விபத்துல செல்வராஜ் படுகாயம் அடைஞ்சிருக்காரு. உடனே படக்குழுவினர் செல்வராஜ பக்கத்துல இருக்கும் ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அங்க செல்வராஜ் தீவிரமா சிகிச்சை எடுத்து வந்துட்டு இருக்காரு. இது இப்போ பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இப்படி ஒரு விபத்து நடந்ததை பார்த்து தளபதி விஜய் சார் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காராம். மேலும் செல்வராஜோட மருத்துவ செலவை தானே ஏத்துக்கிறதாகவும் தளபதி விஜய் சார் தெரிவிச்சிருக்காராம். இப்ப இந்த தகவல் அங்கிருந்த டெக்னீஷியன் மூலமா சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. மேலும் இந்த விபத்துனால படப்பிடிப்பு தளத்துல பெரும் பதற்றம் நிலை வந்துட்டு இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.